ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம சுவையான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. அரை லிட்டர் பாலில் பாதாம் மில்கா? ஆமாங்க, அரை லிட்டர் பாலில் வந்து பாதாம் மில்க்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பாதாம் மில்க், அதுவும் அடிக்கிற வெயிலில் சில்லுன்னு குடிக்கணும் போல் தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் வந்து இஃப்தாருக்கு வந்து இது மாதிரி தாங்க செஞ்சு குடிப்போம். ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து கூல் ட்ரிங்க்ஸ் வந்து செஞ்சு குடிக்கிறது பழக்கம். ஏன்னா வந்து இந்த வெயிலில் வந்து ஃபுல்லாக நோம்பு வச்சுட்டு நல்லா கூலிங்காக குடிக்கணும் போல தான் தோணும், தவிர சாலிடான ஃபுட்டு எடுக்கிறதுக்கு கூட பசிக்காது தோணாது. இது மாதிரி தான் செஞ்சு குடிப்போம். அதனால தான் இதுக்கு மேலே வந்து நம்ம கார்னிஷ்க்கு வந்து பிஸ்தாஷ் இருந்துச்சுன்னா பிஸ்தாஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மெயினாக வந்து பாதாம் பருப்பை முத நாளே ஊற வைக்கிறது தாங்க நம்மளுக்கு வேலை, அவ்வளோதான். இது வந்து நான் இன்றைக்கி ஒரு 12 பாதாமை வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்னா வந்து இது பிபி பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஹார்ட் டிசீஸ் சம்மந்தப்பட்டவங்க யார் வேணாலும் இது சாப்பிடலாம், குடிக்கலாங்க. அவ்வளோ ஈஸியான ரெசிபி தான் இது. இதுக்கு வந்து ஒரு சாஸ்பேனில் அரை லிட்டர் பால் எடுத்துக்கிட்டேன். அந்த அரை லிட்டர் பாலோட ஒரு 2 டம்ளர் தண்ணியை கலந்துக்கிட்டேன். இப்போ தண்ணியும் பாலும் சேர்ந்து நல்லா வந்து பாயில் ஆகட்டுங்க சேர்ந்து. அதோட நான் முன்னாடி நாளே ஊற வச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அதோட தோலுங்களை உரிச்சிடலாம். இது ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, ஹார்ட்டாக இருந்தாலும் சரி, போன்ஸ்க்கும் ரொம்ப நல்லது. ஊற வச்சு பாதாம் எடுத்துக்கிறது ரொம்ப நன்மைகள் உள்ள பாதாம் பால் இது. இப்போ வந்து நம்ம நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 12 பாதாம் பருப்பை சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இது நல்லா ஈஸியாக தோல் உரிக்க வந்துருங்க. இந்த 12 பாதாம் பருப்பை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இப்போ ஒரு வாட்டி ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துட்டு அதோட வந்து நம்மளுக்கு பால் இங்கே காஞ்சிட்டு இருக்கு இல்லையா அடுப்பில், அந்த பால்லேருந்து ஒரு 2 ஸ்பூனை ஊற்றிட்டு பால் எடுத்து ஊற்றிக்கிட்டேன், அரைச்சாச்சு. இப்போ வந்து இங்கே பொங்கிருச்சு பால் நல்லா. இப்போ வந்து நம்ம இதை வந்து இந்த பேஸ்ட்டை அரைச்சோம் இல்லையா பாதாமை, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் வேகட்டுங்க. நம்மளுக்கு பாதாம் பேஸ்ட் வேகணும் இல்லையா, அதனால 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே அடி விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பில் வந்து இந்த மாதிரி ரெசிபி செய்ய உடனே கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து செய்யுங்க, ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும், அதனால தான். இப்போ இது நல்லா கொஞ்சம் குக் ஆகட்டுங்க. இப்போது நம்ம பாலை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே நம்ம என்ன செய்வோம், இந்த சைடு வந்துட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர், இப்போ எல்லா இடத்துலையும் விற்கிது இல்லையா, அந்த custard powder, vanilla custard powder எடுத்துக்கோங்க. இது வந்து எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா டேஸ்ட் வைஸும் கொஞ்சம், அப்புறம் அந்த பாதாம் பால் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் திக்னிங் ஏஜென்ட்டாக தான் இது யூஸ் ஆகும். அதோட இந்த சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி 6 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க.
அதோட இப்போ நம்ம கரைச்சோம் இல்லையா அந்த பாதாம் இது கஸ்டர்ட் மில்க்கு, இப்போ பாலோ தண்ணியோ எது வேணாலும் கலந்துக்கலாம். அது நல்லா வந்து கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேம் ஆக்கிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகிட்டு நல்லா குக் ஆகட்டும். நம்மளுக்கு லைட்டாக திக்காகவும் ஆகும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கிண்டி விடுங்க. சுவையான பாதாம் மில்க்கு ரெடி ஆயிருங்க. நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். இது கடையில் வாங்கி குடிக்கிற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம சின்ன வயசுலலாம் நம்ம வந்து இந்த பாட்டிலில் இந்த பால் வாங்கி குடிப்போம் இல்லையா, அது மாதிரி இருக்கும் இது. அதோட வந்து ஒரு 4 பாதாம் பருப்பை மட்டும் எடுத்துட்டு அதை குட்டி குட்டியாக நீட் நீட்டை வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதோட நான் சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பாதாம் பால் குடிக்கணும் நடு நடுவில் வரவணும் நல்லாயிருக்கும். அதனால தான் இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து அப்படியே கிளறி விட்டுருங்க. அந்த பாதாம் பீஸ் இப்போ போட்டது கொஞ்சம் வேகணும், அதுக்காக தான். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில். அப்படி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அதோட வந்து நம்ம ஒரு பவுலில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் அப்படி நல்லா சில்லாகிட்டு நம்ம சர்வ் பண்ணால் சுவையான badam milk shake, பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Take care. Bye.